பயங்கரமான பரபரப்பான சூழ்நிலை தமிழகத்துல நடந்துட்டு இருக்கும் போது இப்படி எல்லாம் ஒரு கபட நாடகம் ஆடாதீங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தவெக தான் உள்ள வந்தாங்க. தமிழை உச்சரிக்கும் போதே காதெல்லாம் இனிக்கும். ஆனா புஸ்ஸி ஆனந்த் தமிழ் வாசிக்கும் போது அப்படியே ரத்த கண்ணீர் வந்துருச்சு, காதுல இருந்து ரத்தம் வடிஞ்சிருச்சு. தவெக அப்படின்ற ஒரு கட்சிய annamalai அவர்கள் முதல்ல விமர்சிக்கவே கிடையாது. அவர் அமைதியா தான் அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு என்ன தேவை? ஸ்கூல் படிக்க லண்டன் ஸ்கூல் அப்படி லண்டன் ஸ்கூல்ல போய் என்ன படிச்சோம் தெரியுமா? ஸ்கூலுக்கு போறது பெருசு இல்ல, லண்டன் ஸ்கூல்ல போய் சர்வதேச உலக அரசியல் படிக்கக்கூடிய ஒரு ஆளுமையான தலைவர்ல அப்படிப்பட்டவர் வந்து தவெக விமர்சனம் பண்றது திமுகவுக்கு பாஜக தான் முட்டு கொடுக்குது, கபட நாடகம் ஆடுது அப்படின்னு எதையாச்சும் எழுதி விட்டு போனா கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன திமுகவா? விஜய்கிட்ட வந்து கபட நாடகம் ஆடி மொத்தத்துல போட்டோ ஷூட் எடுத்து தன்னோட பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி vijay கைப்பாவையா வச்சிருக்கிறதான் புஸ்ஸி ஆனந்த். அவரெல்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு தகுதியே கிடையாது. அதை கேட்டுட்டு போற அளவுக்கு annamalaiக்கு தேவையும் கிடையாது. கொலைகாரர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு ஒரு கற்பழிச்சாலும் அந்த பெண் பிள்ளைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கான காலம் இல்லை. அந்த கற்பழிச்சவனை பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு, அப்படிப்பட்ட திமுக அரசு வந்து அக்ரசிவ் அரசியல் தான் சாத்தியமே தவிர, ஆனா ஓராண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கூட இது ஒரு விஞ்ஞான ஊழல் பண்ணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவனா செந்தில் பாலாஜியை பாக்குறேன் நான். யாரு செத்த என்ன, யாரு பொழைச்சா என்ன, எங்களுக்கு தேவை எங்க ஆட்சி நடக்கணும், எங்களோட பணம் வரணும், எங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் நாங்களாவே சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளணும். ஒரு அமைதியா ஓய்வெடுத்தோம், அவங்களோட விடுதி நாட்கள் நம்ம இருந்தோம், அப்படிக்கெல்லாம் வேலை கிடையாது. எப்ப பார்த்தாலும் கலவர பூமியாவும் ரத்த பூமியாவும் தமிழகம் இருந்துச்சுனால காவல்துறை எப்பயுமே ஒரு ஏவல் துறையாக மாற்றப்பட்டு அவங்களோட குரல் வலியை நசுக்கி மும்மொழி கொள்கையோட ஷரத்து என்ன, அது என்ன சொல்லுது, அதுல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எந்த ஒப்பந்தத்துல நம்ம தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்கு அப்படின்ற எந்த விதமான புரிதலுமே இல்லாம திமுக என்ன செய்யுது, annamalai என்ன செய்யறாரு, bjp என்ன செய்யுது, இப்படி சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு திமுகக்கு சிஞ்சா அடிக்கத்தான் அவருக்கு லாய்க்கு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் T N digital twenty four சேனலில்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவிலிருந்து நிர்வாகியாகிய திருமதி ஜெயமணி அவர்கள். மேம் வணக்கம். மேம் உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
மேம், லண்டன் ஸ்கூல் மாணவர் annamalai அப்படின்னு தவெக annamalai அவர்களை சொல்லியிருக்காங்க. கரெக்டு தானே மேம்? அது
அது எப்படி மேம் கரெக்ட் ஆகும்? annamalai அவர்கள் வந்து லண்டன் ஸ்கூல்ல உலக அரசியல் படிக்க போயிருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவரை வந்து தவெக ஐடி விங் சொல்றாங்க அப்படின்றத எப்படி ஏத்துக்க முடியும்? முக்கியமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, தவெக வந்து எந்த விமர்சனமும் முன்னாடி முதல்ல வந்து கருத்து தெரிவிக்கல அண்ணாமலைஜி அவர்கள். அவர் முதல்ல எதுவுமே பேசவே கிடையாது. அவர் அமைதியா அவர் அரசியல தான் அவர் போ பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. இவங்கள இல்லாத ஒரு இதுல மூக்க உடைச்ச மாதிரி டாஸ்மார்க் விஷயத்துல கண்டன குரல் எழுப்பிட்டு இருக்கும் போது, தன்னோட கருத்தை முன்வைக்கும் போது நாங்களே போராட்டம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பரபரப்பான சூழ்நிலை தமிழகத்துல நடந்துட்டு இருக்கும் போது இப்படி எல்லாம் ஒரு கபட நாடகம் ஆடாதீங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தவெக தான் உள்ள வந்தாங்க. புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன தெரியும்? லெட்டர் பேட்ல புஸ்ஸி ஆனந்த் வந்து லெட்டர் பேட் அனுப்பியிருக்காரு. தமிழ்ல வாசிக்க தெரியலையா உனக்கு? ஒரு மைக்க கொடுத்து பேச சொன்னா எவ்வளவு மோசமா பேச முடியுமோ அவ்வளவு தூரம் தமிழ் உச்சரிப்பையும் தமிழையே கொலை பண்ற அளவுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறீங்க. பேட்டி எங்க பார்த்து வாசிச்சாரு, அதுவே அவ்வளவு ஒரு பூதாகரமா இருந்தது, சகிக்க முடியல. தமிழ் வந்து எவ்வளவு ஒரு தொன்மையான மொழி. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு தமிழை உச்சரிக்கும் போதே காதெல்லாம் இனிக்கும். ஆனா புஸ்ஸி ஆனந்த் தமிழ் வாசிக்கும் போது அப்படியே ரத்த கண்ணீர் வந்துருச்சு, காதுல இருந்து ரத்தம் வடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து என்னமோ அரசியல் எல்லா புலமையும் தெரிஞ்ச மாதிரியும் பாண்டிச்சேரியில இருந்து தமிழகத்துல என்ன நடக்குது இவருக்கு எப்படி தெரியும்? வந்து இவர் லெட்டர் பேட்ல அறிவிச்சதை எப்படி நாங்க ஏத்துக்கிற முடியும்? அப்ப ஒரு மாநில தலைவர், ஒரு ஒரு பெரு அறுதி பெரும்பான்மையான ஒரு கட்சி, மாபெரும் உலக கின்னஸ்ல வந்து ரெக்கார்டான ஒரு பெரிய கட்சியின் மாநில தலைவர், ஒரு உலக அரசியல் படித்த ஒரு தலைவரை வந்து நீங்க ஈஸியா பேசினா விடுவாரா? அப்ப வாங்கி கட்டினதான் மிச்சம். தவெக அப்படின்ற ஒரு கட்சிய annamalai அவர்கள் முதல்ல விமர்சிக்கவே கிடையாது. அவர் அமைதியா தான் அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கு என்ன தேவை? திமுக ஆட்சியோட ஊழலை அம்பலப்படுத்த வேண்டிய நிலைமை கட்டாயத்தம் இருக்கும். மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்ற நோக்கோட மக்களோட நல்ல ஒரு விஷயங்களை கொண்டு வரணும், அவர் நல்ல விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலயுமே முன்னேற்பாடா ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி மக்கள் குரலா எதிர்வச்சுட்டு இருக்கும்போது எதுக்கு இவர் குறுக்க வர்றாங்க, இவங்க தேவையில்லாத வேலை அப்ப சொல்லிட்டு ஸ்கூல் படிக்க லண்டன் ஸ்கூல் அப்படி லண்டன் ஸ்கூல்ல போய் என்ன படிச்சோம் தெரியுமா? ஸ்கூலுக்கு போறது பெருசு இல்ல, லண்டன் ஸ்கூல்ல போய் சர்வதேச உலக அரசியல் படிக்கக்கூடிய ஒரு ஆளுமையான தலைவர்ல அப்படிப்பட்டவர் வந்து தவெக விமர்சனம் பண்றது எடுக்கப்படாது. அது மக்கள் மத்தியில வந்து தோற்று போகும்.
ஆஹ் மேம், நீங்க வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வரீங்க. குறிப்பாக இந்த டாஸ்மாக்கு டாஸ்மாகில் நடைபெற்ற ஊழலுக்கு எதிரான போராட்டங்கள், இது எப்படி பாக்குறீங்க? அதை தொடர்ந்து கைதாக இருக்கட்டும், இல்லைன்னா அதை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் annamalai பேசிய பேச்சாக இருக்கட்டும், ஆஹ் இவ்வளவு தூரம் ஆஹ் எப்பவுமே அவர் வந்து எங்க பேசினாலும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து ரொம்ப ரெஸ்பெக்டபிளா பேசக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம் தமிழக பாஜக தலைவரை. அப்படி இருக்கும் தலைவர் எங்கேயோ கொஞ்சம் வார்த்தையை ஸ்லிப் பண்ணிட்டாரோ தவெக தலைவரை பற்றி பேசும்போது?
அப்ப நிச்சயமா அதை பார்க்க முடியாது மேம். உண்மையை உரக்க சொல்லணும் அப்படின்னா தவெக அப்படின்ற கட்சியை மேல ஒரு அதீதமான மரியாதையை கொடுத்துதான் தலைவர் வச்சிருந்தாங்க. அவங்க அதை பத்தி எதையுமே பேசல. அண்ணன் vijay அவர்களை வரவேற்கணும்னு சொல்லிட்டு அமைதியான ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருந்தது. சம்பந்தமே இல்லாம நாங்க மக்கள் மன்றத்துல ஒரு முக்கியமான விவாதத்தை வைக்க போகையில ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ல திளைச்சு போயிருக்க சாராயத்துறை வந்து எப்படி மீட்டெடுக்க முடியும், டாஸ்மார்க்கால என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வெளி கொண்டு வர வேண்டிய கடைய ஜனநாயக கடமை எங்களுக்கு இருக்கு. கட்டாயம் ஒரு தேசிய கட்சியை ஆண்டுட்டு இருக்க கட்சி நம்ம தமிழகத்துல என்ன நடக்குது அப்படின்னு மக்களுக்கு வந்து உண்மையை உறக்க சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதுக்கான போராட்டம். மகளிர் நைட் ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க மேம். ரெண்டு மணில இருந்து எங்க வீட்டுல நிக்க முடியல, போலீஸ் வந்து உட்காந்துட்டாங்க, போக கூடாது அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் மக்கள் நிர்பந்தப்படுத்தி மகளிரையும் பெண்களையும் எட்டு மணி வரைக்கும் கைதாக்கி உட்கார வச்சு ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காரு annamalai. பின்னாடி வந்து ஒரு பெரிய தலைவர் வந்து பின்னாடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். ஈஸியா வந்து உள்ள லெட்டர் பேட உனக்கு அனுப்பிச்சு விட்டு இந்த மாதிரி திமுகவுக்கு பாஜக தான் முட்டு கொடுக்குது, கபட நாடகம் ஆடுது அப்படின்னு எதையாச்சும் எழுதி விட்டு போனா கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன திமுகவா, நீ என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டு போறதுக்கு, ஊழல் பண்ணிருக்கோம் அதனால நம்ம அமைதியா போயிருவோம் அப்படின்றதுக்கு. பாஜக மேம், பாஜக வந்து எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியான கட்சி. மக்கள் மத்தியில வந்து பாஜக மட்டும்தான் குற்றங்களையும் ஊழலையும் இப்ப நிலைமைக்கு மக்கள் மத்தியில மன்றத்தை நியாயமா வைக்கக்கூடிய ஒரே ஒரு தார்மீக கட்சி, தார்மீக தலைவனும் annamalai தான். அப்படி இருக்கும்போது சொல்லும் போது கோபம் வரத்தானே செய்யும். யாருமே வந்து தேவையற்ற விமர்சனம் வாங்கி வாய் கொடுத்தா வாங்கி கட்ட வேண்டியதான். நம்ம தேவையில்லாம ஒரு விஷயத்துல மூக்க நுழைச்சோம் அப்படின்னா கட்டாயம் அதுக்கு பதிலடி கிடைக்கதான் செய்யும். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா அப்படின்ன மாதிரி அமைதியா போய்கிட்டு இருந்த ஒரு குளத்தை போய் குச்ச வச்சு கலக்குனா கோபம் வரத்தான் செய்யும். அப்படித்தான் அண்ணாமலைஜி அவர்கள் பேசுனதாங்க பாக்கலாமே தவிர மக்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க அவர் மேல தவறு இல்ல, அண்ணாமலைஜி மேல தவறு இல்ல, vijay தேவையில்லாம vijay பேசியிருந்தாலும் பரவாயில்ல, அப்ப தலைவர்களும் ஒரு தலைவர் கூட போதிக்கிறாங்க அப்படின்னு கூட மக்கள் பார்வையில இருந்திருக்கும். புஸ்ஸி ஆனந்த் யார் இந்த புஸ்ஸி ஆனந்த்? பாண்டிச்சேரியில இருந்து உனக்கு என்ன எங்க வேலை? தமிழகத்துல நீ என்ன பண்ணிட முடியும்? உனக்கு வாக்கு இங்க இருக்கா? நீ ஓட்டு போட்டு தவெக ஜெயிக்க வச்சிருக்கியா? இல்ல ஒன்னால் நூறு வா ஓட்டு வாங்கி தர முடியுமா? என்ன செஞ்சிட முடியும்? உனக்கு இங்க என்ன வேலை? விஜய்கிட்ட வந்து கபட நாடகம் ஆடி மொத்தத்துல போட்டோ ஷூட் எடுத்து தன்னோட பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி vijay கைப்பாவையா வச்சிருக்கிறதான் புஸ்ஸி ஆனந்த். அவரெல்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு தகுதியே கிடையாது. அதை கேட்டுட்டு போற அளவுக்கு அண்ணாமலைக்கு தேவையும் கிடையாது.
ஆனா கூட annamalai அவர் வந்து தன்னோட நிலையில இருந்து கொஞ்சம் வேகமா பேசியிருக்க வேண்டாமோ? அவர் தான் அப்படி பேசுறாரு. ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் பேசாம இருக்கிறது ஒரு மெச்சூரிட்டி.
அந்த காலகட்டங்கள் கடந்துருச்சு மேம். எப்பயுமே பேசாம அமைதியா கடந்து போயிருவோம். அமைதி மட்டும்தான் மிகச்சிறந்த தீர்வு அப்படின்ற ஒரு அரசியல் களமெல்லாம் இப்ப மாறி போச்சு. திமுக மாதிரி ஒரு அடாவடியான கேவலமான அரசெல்லாம் எதிர்க்கணும். அவங்க போல கட்ட பஞ்சாயத்து பாருங்க, வாய் திறந்தாலே கருத்து குரவலை குரல் வலையை நெருக்கிற கருத்து சுதந்திரம் இல்லாத ஒரு திமுக அரசு, எல்லாத்தையும் கைது செய்து உள்ள வைக்கிற திமுக அரசு, கொலை பண்ற திமுக அரசு, கொலைகாரர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு. ஒரு கற்பழிச்சாலும் அந்த பெண் பிள்ளைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கான காலம் இல்லை, அந்த கற்பழிச்சவனை பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு. அப்படிப்பட்ட திமுக அரசு வந்து அக்ரசிவ் அரசியல் தான் சாத்தியமே தவிர அமைதியான அரசியல் இதுக்கு ஏற்புடையதாக இருக்காது மேம். அதனாலதான் அண்ணாமலைஜி வந்து கொஞ்சம் கோபமா ஆனால் பறக்க பேசிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் தள்ளப்பட்டார். ஏன்னா அந்த திமுக அரசை வந்து எதிர்த்து ஆகணும், கட்டாய மக்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சாகணும் அப்படின்னா நம்ம அமைதியா இருந்தா கட்டாயம் சாத்தியமாகாது. அனல் பறக்கக்கூடிய அரசியல் களத்துல சில கோபங்கள் வரத்தான் செய்யும் மனித. அது போக ஒரு பொறுமை என்பது வந்து ஒரு சான்றோருக்கு மிகப்பெரிய விஷயம். அது தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வந்தார் annamalai. ஒரு லெவலுக்கு மேல போகும்போது, உச்சத்தை தொடும் போது அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆஹ் மேம், தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து ஆஹ் பாஜக தலைவர் annamalai வந்து முதலமைச்சரின் வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உங்களை தடுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் காவல்துறை எல்லாம் தேவையில்லை, திமுகவோட ஒரே ஒரு தொண்டன் போதும்னு சொல்லியிருக்காரு. அப்போ பாஜகவுடைய தொண்டர்கள் மேம்?
திமுக ஒரு தொண்டர் போதும் அப்படின்னு அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கொலை செய்வதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் யாரையும் சிறை சிறை கழுத்தை அறுத்து கூட போடக்கூடிய துணிச்சலும் தெம்பு வந்து திமுக தொண்டனுக்கு தான் இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, அவர் தான் சொல்றாரு. ஏன் அப்படின்னா இப்ப சமீபத்திய நாட்கள்ல பார்க்கணும்னா எல்லா இடத்துகளையும் யாரை பார்த்தாலும் கொலை செய்துட்டாங்க, வெட்டி கொலை, பாலியல் பலாத்காரம், கொள்ளை அடிச்சுட்டாங்க. ஆனா எல்லாரும் யாரு அப்படின்னா அந்த கொள்ளைக்காரர்கள் கூட்டம், அந்த எல்லா தவறு செய்த ஒவ்வொருத்தரையும் பார்த்தா திமுகவின் தொண்டரா தான் இருக்கான். அப்ப சேகர் பாபு அது சரியாதான் சொல்லியிருக்காரு நான் பாக்குறேன். திமுக தொண்டனுக்கு மட்டும்தான் அடுத்தவனை கொலை செய்யற அளவுக்கும், அடுத்தவனை வந்து கற்ப பெண் பிள்ளைகளை கற்பழிக்கிற அளவுக்கும், கற்பழிச்சாலும் பரவாயில்லன்னு நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் கஞ்சா விற்கிறதுக்கும் எங்களுக்கு மட்டும்தான் அந்த திரா தெம்பு திராணி இருக்கு, நாங்க மட்டும்தான் அதை கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்காரு, நாம சொல்லல. அப்படிதான் அதை பாக்குறேன்.
ஆஹ் மேம், ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் அந்த ஊழலுக்கு எதிராக நீங்க போராட்டத்தை பண்றீங்க. திடீர்னு இபிஎஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவை தராரு. ஆமா, பாஜக முன்னெடுக்கும் போராட்டம் நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு. ஒரு இடத்துல தொல் திருமாவளவன் சொல்றாரு, இந்த மாதிரி அவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, அது வந்து அந்த போராட்டத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் முன்னேற்பாடான கைதியை தவிர அவங்க போராட்டம் பண்றதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க மேடம் கூட்டணி மாறுதா?
கூட்டணி மாறுறது மட்டும்தான் ஒரு ஜனநாயக கடமை. என்ன அப்படின்னா எது உண்மையோ அதை உரக்க சொல்லணும். அப்படி பார்க்கும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இது உண்மையை பேசியிருக்காரு. அவர் தான் ரொம்ப முனைப்போட திமுக கூட்டணி வேணா தப்பா வச்சிருக்கலாமே தவிர அண்ணன் முன் முந்தைய நாட்கள்ல, ஆனா ஒரு உண்மையான தலைவன் கூட சொல்லலாம். ஏன்னா அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் எப்பயுமே வந்து சாராயத்துக்கு எதிரான ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான். அதனால இதை கட்டாயம் வந்து வரவேற்றிருக்காரு. இந்த திமுக ஆட்சியோட அவல நிலையை உள்ளுக்குள்ளே இருந்து புழுங்கி சொல்ல முடியாத ஒரு நிலை அண்ணன் திருமா அவர்களுக்கு. என்ன அப்படின்னா ஜாதி ஜாதிய பாகுபாடுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படின்னா திமுக. அண்ணன் அவர்களுக்கு அதுல ரொம்ப பெரிய இடம்லாம் அங்க உள்ள இருக்குன்னு அர்த்தம். என்னன்னா பிளாஸ்டிக் சேர் கூட அண்ணன் கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல, அதனால அண்ணனோட கோபத்தின் வெளிப்பாடு குமுறல் கட்டாயம். இன்னொரு விஷயம் அப்படின்னா டாஸ்மார்க் ஒன்ற ஒண்ணு வைக்காதீங்க, அதனால வந்து பெண்களுக்கும் நம்மளோட ஆண் வர்க்கங்களுக்கும் ரொம்ப பெரிய கொடுமை இழைக்கப்படுது, அநீதி இழைக்கப்படுதுன்னு அண்ணன் திரும்ப தொடர்ந்து குரல் கொடுத்தாலும் கூட அங்க திமுக கூட்டணி கட்சி இருப்பதால அண்ணன் திருமா அவர்களின் குரல் வழி நசுக்கப்படுது. கட்டாயம் அவரோட உண்மையை உறக்க சொல்ல முடியல. தேர்தல் களம் மாறலாம் அப்படின்ற அண்ணன் திருமா அவர்களுக்கு இவங்க செய்யறோட அராஜக போக்கும் இவங்களோட மெத்தன ஆட்சியும் பிடிக்காமல் கூட இருக்கலாம். எப்படி வேணாலும் அரசியல் களம் மாறலாம் இல்லையா? இதை என்ன அப்படின்னா காலமும் தலைமையும் தான் பதில் சொல்லும். இதை வந்து முடிவு எடுக்க முடியும்.
இந்த டாஸ்மாக் விவகாரத்துல யார் ஆட்சி காலத்தில் ஊழல் நடந்தது அப்படிங்கிறத இடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு மிகச்சிற ஆகச்சிறந்த தலைவன். அவங்க பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே ஒரு பொதுவான மனுஷன், ரொம்ப ஒரு அருமையானவர். அவர் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா ரொம்ப பொதுவா பொதுவாவே அவர் வந்து என்ன அமைதியா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் இந்த இடத்துல வாய் திறந்திருக்காரு அப்படின்னா டாஸ்மார்க்கோட ஊழலை எந்த ஒரு தலைவர்களுமே ஏத்துக்க முடியல. அது கூட்டணி கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சிகளா இருக்கட்டும், எந்த ஆளுங்கட்சியா இருக்கட்டும். யா பாருங்க, திமுக தொண்டர்களாலே திமுக இந்த திமுகவோட ஆட்சியில இருந்தா அவல நிலை டாஸ்மார்க்கோட இதை குற்றச்சாட்டை ஏத்துக்க முடியல. அவங்களே கொதிச்சு போயிடுறாங்க. என்ன நடக்குது, இத்தனை கோடியா, அப்ப இத்தனை கோடியெல்லாம் சம்பாதிச்சு இவங்க எங்க வச்சிருக்காங்க, நம்ம தான் முட்டாள்தனம் பண்ணிட்டோமா, இவங்களுக்கு போய் வாக்களிச்சிட்டோமே அப்படின்னு மக்கள் ரொம்ப வெந்து வெகுறு வெதும்புகிற நேரமா இதை பாக்குறேன் நான். ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னா எங்க இருக்கு? எத்தனை கோடி, ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா தொடக்கமே இதுதான். இன்னும் அதோட ஈடி முடிச்சு எல்லை அளவுக்கு எல்லாம் கடந்து போய் கடைசியில பார்க்கும்போது எத்தனை லட்சம் கோடிக்கு வரப்போகுதுன்னு தெரியல. அது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அப்ப ஒரு டாஸ்மாக் துறையிலே இவ்வளவு ஊழல் அப்படின்னா மற்ற துறையில எடுத்து பாருங்க. அப்ப திமுகவோட ஐந்தாண்டு கால ஆட்சி காலத்துல எவ்வளவு கொள்ளை, எவ்வளவு இது சூறை சூறையாடப்பட்டிருக்கு. அப்ப இவங்களோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் எல்லா மன்னர்களாகிய அவங்களோட குறுநில மன்னர்களா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பதுக்கி வச்சிருக்காங்க. சாராயத்துறையில எவ்வளவு பெரிய அமை ஒரு அவல நிலை அப்படின்னா மின்சாரத்துறையில மின்சாரத்துறையில வந்து அவலம் ஏற்பட்டுருச்சு, நல்ல ஒரு ஆட்சி இல்லை அப்படின்னு தான் துறையை மாத்துனாங்க. ஆனா ஓராண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து கூட இது ஒரு விஞ்ஞான ஊழல் பண்ணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தலைவனா செந்தில் பாலாஜியை பாக்குறேன் நானு. இந்த டாஸ்மாக்ல இவ்வளவு ஊழல். அப்ப இன்னும் நிறைய பத்திரப்பதிவு மூர்த்தி அவர்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் தான் பெரிய பூதாகரமே வெடிக்க போகுது. நிறைய துறைகள்ல ஊழல். அப்ப தூ ஊழலை திளைத்த கட்சி யார் அப்படின்னா திமுக மட்டும்தான்.
ஆஹ் மேம், சமீபத்தில் நெல்லையில ஒரு இரண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சமூக ஆர்வலர், முன்னாள் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. தொடர்ந்து அவர் நேற்று வந்து கொலை செய்யப்படுகிறார். அவர் கொலை ஆன சில நேரங்கள்லயே நாங்க தான் காரணம்னு சொல்லி சரணடைகிறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? சமூக செயற்பாட்டாளருக்கு இன்றைய ஆட்சியில் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பை இந்த அரசு கொடுக்கிறது.
கொலை செய்யப்பட்ட கூடிய நபர், கொலை செய்யப்பட்டிருக்கவர் யார் அப்படின்னா ஒரு கா முன்னாள் காவல்துறை அதிகாரி. எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்களேன். அவர் வந்து தன்னோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, தான் கொல்லப்பட போறோம், தான் இறக்க போறோம்னு முன்னாடியே பகிரங்கமா அறிவிச்சு கூட அந்த மாவட்ட திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து ஒரு போலீஸ் அதிகாரியை கொடுத்து கூட அவரை பாதுகாக்க துப்பு இல்லை. அப்ப யாரு செத்த என்ன, யாரு பொழைச்சா என்ன, எங்களுக்கு தேவை எங்க ஆட்சி நடக்கணும், எங்களோட பணம் வரணும், எங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் நாங்களாவே சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளணும் அப்படின்ற மெத்தன போக்கு மட்டும்தான் திமுக அரசுக்கு இருக்கே தவிர யாரோட உயிருக்கும் மதிப்பு இருக்கு அப்படின்ற உணர்வு திமுக அரசுக்கு கிடையவே கிடையாது. திமுக அரசு இதை செவிமடுத்து கேட்டிருந்தா அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலாளரோ அந்த மாவட்டத்தை பொறுப்பு சார்ந்த அமைச்சர்களோ கட்டாயம் இதை பார்த்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர் உயிரை பாதுகாத்திருக்கலாம். இஸ்லாமிய சிறுபான்மை அணிக்கே நாங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறோம், சிறுபான்மையினரை எங்கிட்ட இருந்தா மட்டும்தான் அடைக்கலமா இருக்க முடியும், இல்லாட்டி அவங்க வந்து அநீதி இழைக்கப்பட்டு அவங்க கொல்லப்படுவாங்க அப்படின்னு வாய்கிழிய பேசக்கூடிய திமுக அரசு இன்னைக்கு ஒரு சிறுபான்மை அணியை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரரை இந்த நாட்டுல இருந்து இழந்திருக்கு. அதுவும் அவரு காவல்துறையில முன்னாடி பணியில அமர்த்தப்பட்டு பணியில இருந்த ஒரு பெரிய அதிகாரி, அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாமானியனுக்கு என்ன நிலைமையாகும்? அப்ப சாமானிய மக்கள் வாழக்கூடிய நாடா தமிழ்நாடு இருக்கா? ஒவ்வொரு நாளும் தமிழகம் சுடுகாடாய் மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆஹ் மேடம், நாம தொடர்ந்து பாக்குறோம் நிறைய விஷயங்கள் தமிழகத்துல ரொம்ப அதிகமா பேசப்பட்டிருந்தாலும் கூட முக்கியமாக இன்று வந்து சட்டம் ஒழுங்கு அது வந்து சீர்குலைந்திருக்கோ, காவல்துறைகளுக்கு அவர்களுடைய அந்த ஒரு பவர்ஸ் வந்து அவங்க என்ஜாய் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை கூட முன்வைக்கப்படுது. இதை பற்றி உங்கள் கருத்து மேம்?
நிச்சயமா திமுக என்னைக்கு ஆட்சி பீடத்துக்கு வந்துச்சோ அந்த நாள்ல இருந்து இன்று வரை தமிழக காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கான காலம். அவர்களை எப்ப பார்த்தாலுமே ஒரு பதற்றத்திலேயே திமுக அரசு வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. தமிழகத்துல ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா எத்தனை காவலர்கள் வந்து அதை நிம்மதி இல்லாம உறக்கம் இல்லாம தேடி கண்டுபிடிச்சு அதை அதையே பார்த்துக்கிட்டே இருக்க வேலையா இருந்தா அவங்க என்ன செய்வாங்க? ஒரு அமைதியா ஓய்வெடுத்தோம், அவங்களோட விடுதி நாட்கள் நம்ம விருந்தோம் அப்படிக்கெல்லாம் வேலை கிடையாது. எப்ப பார்த்தாலும் கலவர பூமியாவும் ரத்த பூமியாவும் தமிழகம் இருந்துட்டனால காவல்துறை எப்பயுமே ஒரு ஏவல் துறையாக மாற்றப்பட்டு அவங்களோட குரல் வலியை நசுக்கி நாங்க சொல்றதை மட்டும் கேளுங்க அப்படின்னு, ஏன்னா நாங்க ஆளுங்கட்சி அப்படின்னு காவல்துறை எப்ப பார்த்தாலும் ஒரு மிரட்டல் துணியிலேயே பேசி அவங்கள நிர்பந்தப்படுத்துறது வந்து பெரிய வேதனைக்குரிய விஷயம்.
பெண் காவலர்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப வேதனைக்குரிய நேரம் என்ன அப்படின்னா, அவங்களோட மாதவிடாய் காலங்கள்ல கூட அவங்களால ஓய்வெடுக்க முடியல.
ம்.
எப்ப பார்த்தாலும் கலவரமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததுனால பெண்கள் கட்டாயம் அந்த இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. பெண் பிள்ளைகள் கற்ப கற்பழிப்பு அப்படின்னா அங்க மூணு பெண் காவலர்கள் தான் போக வேண்டியது இருக்கு. இப்படி இந்த மாதிரி பெண் காவலர்கள் ரொம்ப அல்லல் படுறாங்க, வேதனைப்படுறாங்க. தன்னோட நாட்களை குடும்பத்துடன் செலவழிக்க முடியல, தன்னோட உடல் உபாதைகள் இருந்தா கூட அதை நம்ம இருந்து ஓய்வெடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைமை இல்லாம தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி காவலர்கள் வந்து ஒரு நல்லது ஒரு நிம்மதியான வாழ்க்கையே இந்த திமுக ஆட்சியில வாழ முடியல. நல்லது ஒரு பாதுகாப்பு காவலர்களுக்குமே இல்ல. அவங்களோட குரல் வலியும் நசுக்கப்படுது. அவங்கள நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே நான் சொல்றதை கேளுங்கன்னு திமுக வட்ட செயலாளரும் சதுர செயலாளரு மாவட்ட செயலாளரும் உத்தரவிடும் போது காவலர்கள் பாவம் தானே, அவர்கள் என்ன செய்வாங்க? அவங்களை எவ்வளவு நசுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நசுக்கப்படுது இந்த திமுக அரசு ஆட்சி காலத்துல.
மேம், கல்வித்துறையில தமிழ்நாட்டிற்கான ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடியை நிறுத்தியது ஏன் அப்படின்னு பாராளுமன்ற மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் கேள்வி கேட்டபோது பாராளுமன்றத்துல அதுக்கு வந்து பதில் சொன்ன பாஜக எம்பிக்கள் வந்து ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பேசுறது போல பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு அமைச்சர். இது பற்றி உங்கள் பார்வை?
மாசு வெங்கடேசன் வந்து அவர் தான் தொலைக்காட்சியில பேசுற விவாதவாளர் மாதிரி பேசுறாரு தவிர இவர் மத்தவங்களும் சொல்லக்கூடாது. முத அரசியல் புரிதலே இல்லை. மும்மொழி கொள்கையோட ஷரத்து என்ன, அது என்ன சொல்லுது, அதுல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எந்த ஒப்பந்தத்துல நம்ம தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்கு அப்படின்ற எந்த விதமான புரிதலுமே இல்லாம, எந்தவித அறிவுமே இல்லாம அவர் வாட்டுக்கு பேட்டி கொடுக்குறாரு. நமக்களோட பேர் வெளியே தெரிஞ்சா போதும், மும்மொழி கொள்கையில நம்ம எதுவுமே பேசலன்னு சொல்லிடக்கூடாதுன்ற தன்னோட மிகைப்படுத்துவதற்காக பேசினாரே தவிர இவர் தெளிவான கருத்தை சொன்னாரு அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது மும்மொழி கொள்கையை வந்து நாங்க ஆதரிக்க மாட்டோம், அது எங்களுக்கு ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு இவங்க ஆரம்ப காலகட்டம் முதல் இரண்டு தவணை ரூபா வாங்கும் போது சொல்லியிருக்கணும். நாங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிடுறோம், எங்களுக்கு பிடிக்குது, நவோதயா பள்ளியை வரவேற்கிறோம், கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து ஒப்பமிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பிடிக்கல, தவணை ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் மிச்ச பணத்தை கொடுங்க அப்படின்னா ஒரு திட்டத்தை ஏற்றுக்காம எப்படி பணத்தை கொடுக்க முடியும்? இது எந்த விதத்துல சாத்தியம்? இந்த புரிதல், அடிப்படை புரிதல் கூட இந்த சு வெங்கடேசனுக்கு இருக்காதா? மதுரை மாவட்டத்தை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அமைதி பூங்காவா கோயில் நகரமா இருந்த அந்த மதுரை தொகுதி வந்து இன்னைக்கு நல்லா இல்லை. அதுக்கு காரணம் அப்படின்னா அதுக்கு இந்த எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் தான். அவரால் அவர் தொகுதிக்கு எந்த ஒரு நன்மையுமே செய்யல. திமுக என்ன செய்யுது, annamalai என்ன செய்யறாரு, bjp என்ன செய்யுது, இப்படி சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு திமுகக்கு சிஞ்சா அடிக்கத்தான் அவருக்கு லாய்க்கு. அவர் வந்து திமுகவோட சொம்படிக்க, திமுக என்ன செய்யுது அதுக்கு ஆமா போட, அதுக்கு மட்டும் தான் அவர் லாய்க்க தவிர அவர் தொகுதி மக்களுக்காக எந்த ஒரு நல்லதுமே செஞ்சிடல. ஆக ஒரு கேவலமான ஒரு அமைச்சர் அப்படின்னா நான் சு வெங்கடேசன் தான் சொல்வேன்.
ஆஹ் மேடம், தொடர்ந்து நாம பேசி கொண்டிருக்கும் நேரத்துல ஒரு அஞ்சு மணி நேரம் கூட போலீஸ் பாதுகாப்புல உங்களால இருக்க முடியல அப்படின்னா நீங்கெல்லாம் வந்து நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க, மக்களுக்கு என்ன செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விய தமிழக அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் annamalai நோக்கி வீசியிருக்கார். இதை பற்றி உங்கள் பார்வை?
சேகர் பாபு அப்படின்ற ஒரு ஆள் என்ன அப்படின்னா அரை வேக்காட்டுத்தனமான கேடுகட்ட ஒரு அமைச்சர். யார் அப்படின்னா அவர் நான் வந்து அறநிலைத்துறை அமைச்சர் தான் சொல்லுவேன், சேகர் பாபு. மொத்தம் வந்து முப்பத்தி ஆறாயிரத்திற்கு நூத்தி அறுபது கோயில்கள், முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது கோயில்கள் நம்மளோட தமிழகத்துல இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கிட்டு இருக்கு. அந்த கோயில்களோட புனரமைப்பு பத்தி உங்களுக்கு தெரியுமா? கோயில்கள் எங்கெல்லாம் சிதலம் அடைந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை கோயில்கள்ல அடிப்படை வசதிகள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த கோயில்கள் எல்லாம் புனரமைக்கப்பட வேண்டிய சூழல் கட்டாயத்துல இருக்கும் அப்படின்றது தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஆனா நான் என்ன செய்வேன், திமுகக்கு போய் அமைச்சருக்கு ஒரு கும்பிடு போடுவேன், உதயநிதியை வாழ்த்துவேன், இன்பநிதியை போற்றுவேன் அப்படின்னு அலையிற ஒரு கேடுகட்ட ஜென்மம். annamalai அஞ்சு மணி நேரம் இருக்கணும் அப்படின்னா ஏன் இருக்கணும் யோசிச்சு பாருங்க. இந்த கோயில்கள்ல வர ஒட்டுமொத்த சொத்தையும் அபகரிச்சு சாப்பிட்டு திங்கிற நீங்களே வெளியே தெரியும் போது ஒரு பாவமும் அறியாம ஒரு குற்ற செயலும் செய்யாம பாஜக தொண்டர்களுக்காக ஒரு தலைவனை நின்று மக்களின் பார்வைக்கு எடுத்து செல்லக்கூடிய கருத்தை சொல்லி தன்னோட சிறைவாசத்தை அனுபவிக்கிறாருன்னா அவர் ஏன் அஞ்சு மணி நேரம் உட்காரணும்? அஞ்சு மணி நேரம் உட்கார வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன். ஒரு தலைவன் அஞ்சு மணி நேரம் இல்ல ஐம்பது நாட்கள் கூட உட்காருவார் எங்க தலைவர். ஆனா எதுக்கு தேவையோ அதுக்கு உட்காருவார். மக்களுக்காக இருக்கணுமா இருப்பாரு. ஒரு பாவம் செய்யாம நான் போய் அஞ்சு மணி நேரம் உட்காரணும்னு ஏன் உட்காரணும்? உங்களதான் உட்கார வைக்கணும். ஏன்னா கேடுகட்ட ஆட்சியை கொடுத்து மக்களின் பணத்தை சுரண்டி திங்கிற நீங்க எல்லாம் வெளியே தெரியுறீங்க. அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்தா முதல்வர் ஆயிடலாம். என் தலைவர் வந்து மிஸ்ஸால போனாரு, அசிங்கமான சொல்றதுக்கு மிஸ்ஸால போனார் அவன் தலைவர். உன் தலைவர் எதுக்கு போனான்னு எங்க தலைவர் annamalai சொன்னான்னு வச்சுக்க, உன் பொழப்பு நாரி போயிடும். மிஸ்ஸால போனாரு, அப்படி போனாரு, இப்படி போனாரு மிகைப்படுத்தி பேசாதீங்க. ஏன்னா உண்மையை உறக்க சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்புறம் சொல்லிட்டோம் அசிங்கப்பட்டான்டான்னு ஆகி போயிடும் நிலைமை.
ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் இது போல ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேம்.
வணக்கம்.